வணக்கம், வாழ்க வளமுடன். பாரதியாருடைய எல்லா பாடல்களும் எப்படி இருக்கும்னா, நல்லா ஒரு எனர்ஜெட்டிக்கா, ஒரு வீரமா இருக்கும். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே அப்படின்னு சொல்லும் போதே ஒரு எனர்ஜி வந்துடும். ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடல் எப்படின்னா, ஒரு அடக்கமாக ஒரு பவ்யமாக இருக்கும். நான் ஒன்றுமே இல்லை அப்படின்னு பாரதியார் போய் அப்படியே சரணாகதி அடைகிறாரு, சரணடைஞ்சிடறாரு இறைவன்கிட்ட. இப்போ அந்த மாதிரி தான் இந்த பாடல் இருக்கும். நமக்கெல்லாம் ஒரு ஆசை, துன்பமே இல்லாத ஒரு வாழ்க்கை வேணும், கஷ்டமே இல்லாத ஒரு வாழ்க்கை வேணும், பிரச்சனையே இல்லாத ஒரு வாழ்க்கை வேணும், எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும். எல்லாருக்குமே இப்படி ஒரு ஆசை இருக்கு. இதற்கான வழி என்ன அப்படின்னா சரணாகதி. இறைவன் கிட்ட நம்ம சரணடைஞ்சிடணும். நமக்கு நடக்கிற நன்மை தீமையும் கடவுள்கிட்ட கொடுத்தோம், நாமளே கடவுள்கிட்ட நம்மளே ஒப்படைச்சிடணும். நம்ம என்ன பண்றோம், நம்ம கஷ்டங்கள் நம்ம பிரச்சனைகள்லாம் நம்ம தூக்கி நம்ம தலையில வச்சுக்கிறோம். நம்ம அதை நம்மளே தான் அதை நம்ம அந்த பிரச்சனைகளை நம்மளே தான் நம்ம ஏத்திக்கிறோம். இப்போ நமக்கு சில பிரச்சனைகள் வருது, சில கஷ்டங்கள் வருது அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், இவங்களால அந்த பிரச்சனை வந்துச்சு, இவங்களால அந்த கஷ்டம் வந்துச்சு, இவங்களால தான் இப்படி நடந்துச்சு அப்படின்னு நம்ம மற்றவங்களை சொல்றோமா? ஆனா உண்மையாகவே என்ன நடக்குது, யாரால பிரச்சனை, எங்க இருக்கு பிரச்சனை, நம்ம மனசுலதான் இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, யாரோ நம்மள ஏதோ ஒன்று ஒரு வார்த்தை திட்டிட்டாங்க, அதை ஒரு முறை தான் திட்டியிருப்பாங்க, அதை எத்தனை முறை நம்ம மனசுல நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். அவங்க அன்னைக்கு அந்த மாதிரி சொல்லிட்டாங்களே, அந்த மாதிரி பேசிட்டாங்களே, யாரோ ஏதோ ஒரு துன்பத்தை கொடுத்துட்டு இருப்பாங்க, அது ஏன் நினச்சிக்கிட்டு இருப்போம், நமக்கு போய் இப்படி நடந்துச்சே அப்படின்னு அதையே நினச்சி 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 அதை நம்ம அதை ஏற்றுக்கிறோம். அந்த அந்த மனசு அது நமக்கு வந்துருச்சு அப்படின்னு அதை நம்ம தான் தூக்கி தலையில வச்சுக்கிறோம். அதை கடவுள்கிட்ட கொடுத்துடணும். இதுதான் சரணாகதி. அதை கடவுள்கிட்ட கொடுத்துடணும். அதனாலதான் ஜீசஸ் வந்து பைபிள்ல ஒரு வசனம் ரொம்ப அழகா இருக்கும், வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஏன் நீங்க வருத்தப்பட்டு உங்க இப்படி பாரத்தை சுமந்துக்கிட்டு இருக்கீங்க, என்கிட்ட கொடுங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு கடவுள் சொல்றாரு. இப்போ நம்ம கொடுக்க மாட்டேங்கிறோம் கடவுள்கிட்ட. நம்ம என்ன பண்றோம், எல்லாத்தையும் தூக்கி நம்ம தலையிலே வச்சுக்கிறோம். என்னது என்னது நம்ம என்னது அப்படின்னு நினைக்கிற வரைக்கும் இது நம்மளது தான்.
எப்போ நம்ம கடவுள்கிட்ட கொடுத்துட்றோமோ நம்ம ஃப்ரீ ஆயிடுவோம். அப்போது நமக்கு கஷ்டம் துன்பங்கள் அப்படிங்கிறதே நமக்கு இருக்காது. திருவருட்பாவில் ஒரு வரிகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு 2 வரி வரும் திருவருட்பா ஒரு பாடல்ல. எனது உடலும் உயிரும் பொருளும் நின்னதல்லவோ எந்தாய் என் தாய் இதனை பெருக என்று இன்று நான் சொல்லவோ. என் உடல் உயிர் ஆவி பொருள் எல்லாம் உன்னுது இறைவா, என் தாயே எல்லாமே உன்னுது. இதை வாங்கிக்கோ, இதை பார்த்துக்கோ, இதை வச்சுக்கோ அப்படின்னு நான் சொல்லணுமா? இது உன்னுதாச்சே, இதுதான் உன்னுது, நான் எதுவுமே சொல்ல வேணாம், இது உன்னுது அப்படின்னு அந்த பாடல் தன்னை முழுமையாக ஒப்படைக்கணும் கடவுள்கிட்ட. தன்னை முழுமையாக கொடுத்த நானே ஒன்றும் இல்லை, இதுவே உந்துதான். இப்போ இதுக்கு வர கஷ்டம் துன்பம் இதெல்லாம் யாருது? உந்து தானே. இப்படி கடவுள்கிட்ட ஒப்படைக்கணும். சில விஷயங்கள் நமக்கு ரிஜெக்ட் பண்ணிடுவார் கடவுள். நம்ம நிறைய ஆசைகள் நமக்கு இருக்கும், அதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணுவார். ஒரு நல்லா படிக்கணும்னு ஆசை இருக்கும், இல்லை ஒரு நல்ல வாழ்க்கை துணை ஆசைப்பட்டிருப்போம், இல்லை ஒரு இப்படி தான் ஒரு வேலை கிடைக்கணும்னு ஆசைப்பட்டிருப்போம். எவ்வளவோ எவ்வளவோ ஆசைகள் பட்டிருப்போம், அதெல்லாம் ரிஜெக்ட் ஆகிட்டு இருக்கும், நமக்கு கிடைச்சிருக்காது. ஏன் இதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம இந்த பூமியில நம்ம பிறந்து வந்ததற்கான நோக்கம் என்ன? நம்ம எதுக்கு இங்கே பிறந்து வந்திருக்கிறோம்? இந்த ஆன்மா பரிபக்குவம் அடையிறதுக்கு தான். பக்குவம் அடையணும், ஆன்ம முன்னேற்றம் அடையணும். அதுதான் இது மெயினாக இந்த உலகத்துக்கு வந்ததற்கு காரணமே இதுதான். இதுக்கு தான் நம்ம பிறந்தே வந்திருக்கிறோம். அப்போ இதுதான் காரணம். இப்போ இதுக்கு எதெல்லாம் தடையா இருக்குதோ அதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிடுவார். இதெல்லாம் வேணாம். ஏன் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு விஷயத்த ஆசைப்படுறோம் அப்படின்னா அது கிடைச்சிருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? திருப்தி ஆயிடுவோம். போதும்பா, நான் ஆசைப்பட்டது எனக்கு கிடைச்சிச்சு, அவ்வளோதான். அதுலேயே நம்ம திருப்தி அடைஞ்சிருவோம். அப்போது நம்ம இந்த ஆன்மா எதுக்கு வந்திருக்கு, இந்த இந்த இது பிறப்பினுடைய நோக்கம் என்ன? இப்போ அதுதானே முக்கியம். அதை அடையிறதுக்கு விட்டுட்டு நம்ம இதிலே நிறைவு அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அதை நம்மளால், நம்ம பிறப்பினுடைய நோக்கத்தை நம்மளால் அடைய முடியாது. அதனால அதெல்லாம் வேணாம் அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணிடுவார். நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் இதனால தான் வருது. இப்போது நிறைய நம்ம துன்பங்கள்னு நினச்சிட்டு இருக்கோம். நிறைய பள்ளங்கள் இருக்கு நம்ம வாழ்க்கையாகிய பாதையில நிறைய பள்ளங்கள் இருக்கு. இப்போ விழுந்து எழுந்தாதான் ஓகே, பள்ளம் இருக்கு, இங்கே பள்ளம் இருக்கு, இனிமே பார்த்து போகணும். இந்த பள்ளத்தை எப்படி கடக்கிறதுன்னு ஒரு ஐடியா வரும். நம்மளே விழுந்து எழுந்தாதான், சுயமா எழுந்தாதான் இனிமே விழாம இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்போ இதெல்லாம் ஒரு பிரச்சனைகளா நமக்கு வாழ்க்கையில வர்றதுக்கு காரணம் என்ன? நம்ம பக்குவம் அடையிறதுக்கு.
ஒரு குழந்தைய அட்டம் பிடிக்குது, கேட்குது, இது வேணும் அது வேணும் அப்படின்னு கேட்குது. நம்ம அதை உடனே வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா, கேட்டதெல்லாம் நிறைவு அடைஞ்சிருச்சு அப்படின்னா அது அவ்வளோதான். அதுக்கு வேற எதுவுமே தெரியாது. அந்த அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை வாங்கி கொடுக்குறாங்க அதெல்லாம் தெரியாது. அது அது போதும் அப்படிங்கிற மாதிரி அது சந்தோஷமா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த அந்த பொருளுடைய வேல்யூவும் அதுக்கு தெரியாது. இப்போ நம்மளும் அப்படிதான். நம்ம கிடைச்சிருச்சு, நம்ம நினைக்கிறபடி இந்த வாழ்க்கை அமைஞ்சிருச்சுன்னா, எல்லாமே சந்தோஷமா அமைஞ்சிருச்சு அப்படின்னா, நம்ம இன்னும் அந்த மனசுக்குள்ள நம்ம கிடைச்சதெல்லாம் நினைச்சதெல்லாம் கிடைக்கிற அந்த குழந்தையோட மனசாதான் நம்ம இருப்போம். அந்த எதுவுமே தெரியாம தான் இருப்போம். இப்போ அந்த ஆன்மா எப்படி பரிபக்குவம் அடையும்? அப்போ இறைவனுடைய கருணை இது. நமக்கு அந்த ரிஜெக்ஷன் எல்லாமே இறைவனுடைய கருணை தான். நமக்கு நல்லது மட்டும்தான் செய்யுது. இன்னொரு விஷயம், நம்ம இந்த உலகம் எப்படி டிசைன், இந்த உலகத்தோட டிசைன் எப்படி இருக்கு அப்படின்னா, இன்பம் துன்பம் ரெண்டுமே இருக்கும், ரெண்டுமே இருக்கும். அப்ப ரெண்டுத்தையும் நம்ம ஏத்துக்கணும். ரெண்டுமே இருக்க தான் செய்யும். இது இப்படிதான்பா இருக்கும், இதை ஒன்றும் பண்ண முடியாது, இது டிசைனே இப்படிதான். ஆனா நம்ம அதை எந்த மன பக்குவத்தோட அதை பார்க்குறோம் அப்படிங்கிறதான் முக்கியம். இது நம்ம ஏத்துக்கணும்னு அவசியமே கிடையாது. இது கடவுள்கிட்ட கொடுத்துடலாம், அவர் தான் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாரே, நமக்கு நம்பிக்கை இல்லையா? கடவுள்கிட்ட கொடுத்துடலாம், அவர் பார்த்துக்குவாரு. இன்பமாகட்டும் துன்பமாகட்டும் ரெண்டுத்தையும் கடவுள்கிட்ட கொடுத்துடணும். நமக்கு வர கஷ்டங்கள், வலிகள், வேதனைகள் எல்லாமே இறைவன் செயல்னு இறைவன் கிட்ட கொடுத்துட்றோம். நமக்கு வர நல்லது, சந்தோஷம், அதையும் கடவுள்கிட்ட தான் கொடுக்கணும். இப்போ ஒரு இன்பமான ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னு வைங்களேன், ஒரு இன்பமா இருக்கிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம சந்தோஷமா இருக்கிறோம். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மனநிலை எப்படி இருக்கும், இந்த சந்தோஷத்தை மறுபடியும் எதிர்பார்ப்போம், எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். இப்போ அது கிடைக்கல அப்படின்னா மறுபடியும் நம்ம கஷ்டத்துக்குள்ள போயிடுவோம், வருத்தத்துக்குள்ள போயிடுவோம். அப்போ இன்பம் துன்பம் எது வந்தாலும் கடவுள்கிட்ட சரணடைஞ்சிடணும், கடவுள்கிட்ட கொடுத்துடணும், எல்லாம் உன் செயல் அப்படின்னு அந்த நியூட்ரல் ஸ்டேட்ல எது வந்தா என்ன, நான் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருப்பேன், ரெண்டுமே ஏத்துக்கிறேன், ஏத்துக்கிட்டு அந்த ஒரே மனநிலையோட அந்த நடுவு நிலைமையில இருக்கிறேன் அப்படின்னு இருந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில துன்பம், கஷ்டம், வலி, வேதனை எதுவுமே வராது. எப்பவுமே ஒரு ஆனந்த நிலை, ஒரு அமைதி, இன்பம் மட்டும்தான் இருக்கும். சரி, நம்ம பாடலுக்குள்ள போகலாம். நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன், பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும் என்னை கவலைகள் தின்னத்தகாதென்று நின்னை சரணடைந்தேன். மிடிமையும் அச்சமும் மேவி என் நெஞ்சில் குடிமை புகுந்தன, கொன்றவை போக்கென்று நின்னை சரணடைந்தேன். துன்பம் இனி இல்லை, சோர்வில்லை, தோற்பில்லை, அன்பு நெறியில் அறங்கள் வளர்ந்திட நல்லது தீயது நாம் அறியோம் அன்னை, நல்லது நாட்டுக தீமையை ஓட்டுக.
நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். யார் கண்ணம்மா? கடவுளை தான் சொல்றாரு கண்ணம்மான்னு செல்லமா சொல்றாரு. கண்ணனை கண்ணம்மா அப்படின்னு செல்ல பெயர் வச்சு சொல்றாரு. நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும் கவலைகள் என்னை தின்னத்தகாதென்று நின்னை சரணடைந்தேன். எதை விரும்புறதால நமக்கு கவலை வருதான்? பொண்ணு, உயர்வு, புகழ். பொண்ணுங்கிறது இங்க என்ன? காசு பணம். காசு பணத்தை நம்ம எதிர்பார்க்குறோம். ஒரு வேளை அது கிடைக்கல அப்படின்னும் போது நமக்கு கவலைகள் வந்துடுது. இதெல்லாம் விரும்புறதால நமக்கு கவலை வருது. இன்னொன்று உயர்வு. நம்ம வாழ்க்கையில நம்ம எல்லாருக்குமே உயர்வு அடையணும்னு ஆசை. இப்போ இருக்கிற ஒரு நிலையை விட உயரணும், அடுத்த கட்டத்துக்கு நம்ம வரணும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஆனால் அது கிடைக்கலன்ன உடனே நமக்கு துன்பம் வருது, கஷ்டம் வருது, ஒரு கவலை வருது, இப்படி நடக்கலையே அப்படின்னு. அப்போது நம்ம முயற்சி செய்யலாம். நம்ம எல்லா நியாயமான ஆசை தான், உயரணும் அப்படின்னு ஆசை இருக்கும். அதற்கான முயற்சியை நம்ம எடுக்கலாம். முயற்சி நம்முடையது தான். நம்ம சோம்பேறியா இருக்க வேணாம், முயற்சி நம்முடையது தான். ஆனால் அதற்கான பலன் அது உயர்வு வந்தாலும் சரி, தாழ்வு வந்தாலும் சரி, அதற்கான பலன் யாருது? கடவுளுடையது. கடவுள்கிட்ட கொடுத்துடணும். முயற்சி மட்டும்தான் நம்மளுது. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. அடுத்து புகழ். புகழ் நம்ம என்ன வேலை செஞ்சாலும் ஒரு புகழ்ந்தான் நமக்கு பிடிக்கும். எல்லாருக்குமே புகழ்ச்சிங்கிறது பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க, பிடிக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம புகழுக்காக ஒருத்தர் புகழ்றாங்க அப்படின்னா அதுக்காகவே நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஒருவேளை அவங்களே இகழ்ந்துட்டாங்கன்னா, ஏதாவது குறைவாக பேசிட்டாங்கன்னா நமக்கு அப்படியே கவலை வந்துடும். அதனால புகழ்ச்சி இகழ்ச்சி எது நடந்தாலும் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடணும். எது நடந்தாலும் ஏற்றுக்கிறேன். தன்னிறைவா நமக்குள்ள நம்ம நிறைவா அந்த வேலையை செஞ்சுட்டோமா அவ்வளோதான், அது போதும். அவங்க புகழ்ந்தாலும் சரி இகழ்ந்தாலும் சரி அது கடவுளுடையது. ரெண்டுத்துக்குமே நம்ம சந்தோஷப்படவும் வேணாம், கவலைப்படவும் வேணாம். ரெண்டுமே கடவுளுடையது. ஒரு புகழ் நமக்கு கொடுக்குறாருன்னா கடவுள் தான் கொடுக்குறாரு, இகழ்ச்சியும் கடவுள் தான் கொடுக்குறாரு. ரெண்டுத்தையுமே நம்ம ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இருந்தால் நமக்கு கவலைகளே வராது அப்படின்னு சொல்றாரு. அப்படி வராம இருக்க நின்னை சரணடைந்தேன். மிடிமையும் மச்சமும் மேவி என் நெஞ்சில் குடிமை புகுந்தன கொன்றவை போக்கென்று நின்னை சரணடைந்தேன். மிடிமைனா வறுமை. வறுமை வந்தாலே ஒரு பயம் வரும்.
பயம், அந்த பயம் வரக்கூடாதுன்னு நின்னை சரணடைந்தேன். பயம், இன்னொன்று பயம். வாழ்க்கையில நம்ம எல்லாருக்குமே ஏதோ ஒரு பயம் வந்துகிட்டே இருக்கும் எப்பவுமே. இது இப்படி ஆயிடுமோ, இது இப்படி நடந்துருமோ, இந்த பிரச்சனைக்கு இந்த இப்படி பிரச்சனை ஆயிடுமோ, இப்படி எவ்வளவோ நமக்கு பயம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த பயத்திற்கான தீர்வு என்ன? சரணாகதி. சரணடைஞ்சிடணும், இறைவன்கிட்ட சரணடையணும். என்ன நடந்தா என்ன, இறைவன் செயல் தானே, நான் எதுக்கு பயப்படணும்? எனக்கு பயமே கிடையாது, இறைவன் செயல். அது அவர் எது கொடுத்தாலும் நல்லதாக தான் கொடுப்பாரு. அந்த நம்பிக்கை வந்துருச்சுன்னா, அந்த நம்ம சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா, அவருடைய பொருள் தானே நான், என்னை எப்படி பார்த்துக்கணும்னு என் கடவுளுக்கு தெரியும், எனக்கு எது கொடுக்கணும்னு என் கடவுளுக்கு தெரியும். இப்போ அவர் பார்த்துக்குவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கும்போது, அந்த சரணடையும் போது நமக்கு பயங்கிறது வராது. பயத்தை ஒழிக்கக்கூடிய ஒரு வழி என்ன? சரணாகதி. அடுத்து துன்பம் இனி இல்லை, சோர்வில்லை, தோற்பில்லை. துன்பமே கிடையாது. நம்ம முழுதாக ஒப்படைத்து விட்டோம் அப்படின்னா நமக்கு துன்பம் எங்க வரப்போகுது? எதுக்கும் விரும்பலை, பொண்ணு, உயர்வு, புகழ் எது நடந்தாலும் என் இறைவன் செயல்னு அப்படியே அமைதியாக இருக்கிறோம், எதுக்கும் பயப்படலை. அப்படி இருக்கும்போது நமக்கு துன்பங்கிறது வராது. துன்பம் இனி இல்லை, சோர்வில்லை. நம்ம சோர்ந்து போயிடணும்ல இந்த பிரச்சனைகளால், கஷ்டங்களால், வலிகள், வேதனைகள் இதெல்லாம் வரும்போது அப்படியே சோர்ந்து போயிடுறோம். இப்படி சோர்ந்து போக வேணாம், கடவுள் இருக்கிறார், அவர் பார்த்துக்குவாரு. அந்த சரணாகதி நிலையில இருக்கும்போது சோர்வுங்கிறது வராது. தோற்பில்லை, தோக்கவே மாட்டோம். நான் கேம் விளையாடினா தானே நான் தோப்பேன். என்னை வச்சுதான் கடவுள் விளையாடிட்டு இருக்காரே, அவர் தான் என்னை வச்சு விளையாடிட்டு இருக்காரு, அவர் தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு. நான் வெறும் கருவி தான். இப்போ எது நடந்தாலும் எனக்கு தோல்வியே கிடையாது. அன்பு நெறியில் அறங்கள் வளர்ந்திட, துன்பமினி இல்லை, சோர்வில்லை, தோற்பில்லை, அன்பு நெறியில் அறங்கள் வளர்ந்திட. அன்பு நெறியால தான் அறங்கள் வளரும், தர்மம் வாழும். அன்பால தான் தர்மம் வாழும். இப்போ அன்பு பெருசா அறிவு பெருசா? அன்பு பெருசா அறிவு பெருசா? அறிவு, அன்பு இல்லாத அறிவு ஆபத்தானது. இப்போ அறிவு இங்க அணுகுண்டு என்னென்னமோ தயாரிச்சு யாரை எப்படி கொல்லலாம், யாரை எப்படி குண்டு போட்டு யாரை கொல்லலாங்கிறதான அறிவு யோசிக்குது. இந்த டெக்னாலஜியெல்லாம் கற்றுக்கிட்டு யாரை எப்படி ஏமாற்றலாம், யாரை எப்படி கவுக்கலாம், இப்படி தானே ஒரு அறிவு இப்படி தான் யோசிக்குது. இப்போ அங்கே அன்பு இல்லை. அன்பு இல்லாத அறிவு ஆபத்து. நம்ம வியக்கிறோம் இல்லையா, இவங்க ரொம்ப அறிவுப்பா, இன்டெலிஜென்ட். அறிவில்லாத அன்பு, அன்பு இல்லாத ஒரு அறிவு ஆபத்தானது. அன்பு தான் இந்த உலகத்தை காப்பாற்றும். யோசிச்சு பாருங்க, அன்பு, இந்த உலகமே அன்பு மயமாயிடுச்சு. எல்லாரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் அப்படியே அவ்வளோ அன்பா இருக்கிறாங்க, எல்லாரும் மேலேயும் அன்பா இருக்கிறாங்க. அப்படின்னா அந்த உலகம் எப்படி இருக்கும்? இப்போ நியூஸ் பார்க்குறோம், நியூஸ் பேப்பர்லாம் பார்க்குறோம், எவ்வளோ குற்றங்கள். இதெல்லாம் நடக்குமா? நடக்கவே நடக்காது. ஒரு யாருக்கிட்டையும் யாரும் சண்டை போட மாட்டாங்க, பிரச்சனைகள் நடக்காது, எந்த ஒரு துன்பமே இங்கே இருக்காது. இந்த உலகமே சொர்க்கமாயிடும். அப்போ அன்பு நெறியில தான் அறங்கள் வளர்க்க முடியும், தர்மம் வாழும். இந்த உலகமே அன்பு நெறியில தான் வாழும். அன்பு நெறியில் அறங்கள் வளர்ந்திட நின்னை சரணடைந்தேன். நல்லது தீயது நாம் அறியோம், நல்லது தீயது நாம் அறியோம். பா, இந்த உலகம், இந்த ஒரு விஷயம் மட்டும் இந்த உலகத்துக்கு தெரிஞ்சிச்சுன்னா இந்த உலகம் ஏன் இப்படி துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கு? எல்லாமே நம்ம தான் டிசைட் பண்றோம்னு நம்ம நினச்சிக்கிருக்கோம். இதுதான் எனக்கு நல்லது, இது எனக்கு கெட்டது அப்படின்னு நம்மளே டிசைட் பண்றோமே. நமக்கு என்ன தெரியும்? நமக்கு ஒண்ணுமே தெரியாது. எது நல்லது எது கெட்டது நமக்கு தெரியாது. அது எவ்வளோ விஷயங்கள் நம்ம இதெல்லாம் நல்லதுன்னு நினைப்போம், அதெல்லாம் நமக்கு தீமையாக தான் வந்து முடியும். இப்போது ஏபிஜே அப்துல் கலாம் உடைய வாழ்க்கையில் அவருக்கு நடந்ததை பற்றி சொல்கிறேன். அவர் வந்து ரொம்ப ஏழ்மை நிலையில தான் படிக்கிறாரு, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்கிறாரு. அவங்க குடும்பம் ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்குது. தன்னுடைய அக்காவுடைய நகையெல்லாம் அடகு வச்சு தான் அவரை படிக்க வைக்கிறாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு அவரை படிக்க வைக்கிறாங்க. இப்படி ஒரு துன்பமான சூழ்நிலையில தான் அவர் படிக்கிறாரு. படிச்செல்லாம் முடிச்சு வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாரு. அதாவது விமானப்படையில் ஒரு அதிகாரியாக வரணுங்கிறதுக்காக ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாரு. அதில் ஜஸ்ட்டு ஒரு 2 மார்க்கில், 1 மார்க்கோ 2 மார்க்கில் விட்டுறாரு. அவருக்கு அந்த வேலை கிடைக்கல. அப்படியே உடஞ்சி போயிடுறாரு. உடஞ்சி போய் தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கே வந்துட்டார். இப்படி நாம் தற்கொலை பண்ணிக்கலான்னு போயிட்டு அதுக்கப்புறம் மனசு மாறி வந்துடுறாரு.
அது அவருக்கு என்ன பிரபஞ்சம் என்ன நினைச்சிருக்கு, அது உன்னுடையது அல்ல, அது உனக்கானது அல்ல, உனக்கு இதை விட பெருசா வச்சிருக்கிறேன் அப்படின்னு அன்னைக்கு உணர்த்தப்பட்டது அவருக்கு. அதுக்கப்புறம் அவர் ராக்கெட்டே விட்டார். ராக்கெட் மட்டுமா, குடியரசு தலைவராகவே ஆனாரு. இப்போ அவர் ஏதோ ஒரு அதிகாரியா இருந்தாரு அப்படின்னா, ஏதோ ஒரு துறையில, விமானத்துறையில ஒரு அதிகாரியா இருந்திருந்தாரு அப்படின்னா, யாரோ ஒருத்தர் குடியரசு தலைவருக்கு இவர் சல்யூட் பண்ணி இருந்திருப்பாரு ஓரமா நின்று. இப்போ இவரே அந்த இவர் குடியரசு தலைவரா இருந்து அந்த விமானப்படை மட்டும் இல்லாம 3 முப்படை வீரர்களும் இவங்களுக்கு சல்யூட் பண்ற ஒரு நிலைமையில பிரபஞ்சம் இவரை உயர்த்திருக்கு. இப்போ இதை விட பெருசா உனக்கு கொடுக்க போறேன், நீ எதுக்கு கவலைப்படுற அப்படின்னு பிரபஞ்சம் அவருக்கு உணர்த்தி இருக்கு அன்னைக்கு. இது யாருக்கு இந்த மாதிரி எல்லாம் அமையும்? நமக்கு எல்லாருக்குமே இது நடக்கும். ஆனா எப்பேற்பட்டவங்களுக்கு இது நடக்கும் தெரியுங்களா? ஏபிஜே அப்துல் கலாம் கிட்ட கேட்குறாங்க அவர்கிட்ட, நீங்க ராக்கெட்லாம் விட்டீங்க, குடியரசு தலைவராக ஆனீங்க, இப்போ நீங்க எவ்வளோ நிறைய செஞ்சிருக்கிறீங்க, நிறைய சாதனை பண்ணியிருக்கிறீங்க, நீங்கள் இதில் உங்களுக்கு எப்போ மன திருப்தியாக இருந்துச்சு, உங்களுக்கு எப்போ இதை நான் பெருமையாக என்னையே நான் பெருமையாக நினச்சிக்கிறேன் அப்படின்னு ஒரு நினைக்கிற ஒரு நிலைமை உங்களுக்கு எப்போ வந்துச்சு அப்படின்னு இவங்க கேட்கும்போது அதுக்கு அவர் பதில் சொல்கிறாரு, ஒரு அம்மா என்கிட்ட குழந்தைய கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த அம்மாவுடைய குழந்தைக்கு கால் இல்லை, அது செயற்கை கால் பொருத்தப்பட்டிருக்கு. இப்போது அந்த செயற்கை கால் பொருத்தப்பட்டது வந்து வெயிட்டாக இருக்கும், வெயிட்டாக இருந்துச்சு போல இருக்கு. இப்போது அது அந்த அம்மா சொன்னாங்களாம், ஐயா இந்த மாதிரி இந்த குழந்தை ரொம்ப கஷ்டப்படுது இந்த காலை வச்சுக்கிட்டு, என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க ஐயா, அது நடக்கக்கூட முடியல, அது வெயிட்டு தூக்கி நான் அந்த குழந்தையால் நடக்க முடியல அப்படின்னு சொன்னாங்களாம். இவர் யோசிச்சு என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த விமானத்தில் அது விமானம் பறக்குது இல்லையா, மேலே பறக்கும்னா அந்த ஏதோ ஒரு அது ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி அந்த அந்த என்ன சொல்கிறது, அது அந்த உலோகங்கள் இருக்கு இல்லையா, அந்த உலோகங்கள் அது அந்த உலோகங்களை பயன்படுத்தி தான் அந்த விமானம் பறக்குது. அது வந்து மெலிசாக இருக்கும், ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அப்போது அந்த ஒரு திங்கிங் அவருக்கு வந்துச்சாம்.
அந்த வெயிட்லெஸ்ஸான அந்த உலோகத்தை பயன்படுத்தி அவருக்கு அந்த செயற்கை காலை அவர் உருவாக்கி இருக்கிறாரு. உருவாக்கி அந்த குழந்தை அதுக்கு பொருத்தி அந்த குழந்தை அது துள்ளி விளையாடும் போது அந்த அம்மா ஆனந்த கண்ணீரோடு பார்த்து சிரிச்சாங்களாம். இதுதான் என் வாழ்க்கையில நான் பெருசா சாதிச்சேன், அந்த அம்மா முகத்துல ஒரு சந்தோஷத்தை பார்த்தனே, அதுதான் என்னுடைய மிகப்பெரிய சாதனை அப்படின்னு சொன்னாராம். இப்போ இந்த பிரபஞ்சம் என்ன பார்க்குது? உன் மனசு அன்பான அந்த மனசு, மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும், அப்படி நல்லது கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த மனசு, அந்த மனசு இருந்தா இறைவன் உங்களை தூக்கி வச்சிருவாரு, உங்களுக்கு எல்லாமே கொடுப்பாரு. இது ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான், மனசை பார்த்து தான் வாழ்வை மாத்துவான். உன் மனசு என்னவா இருக்கு? உன் மனசுல அன்பு இருக்கா, கருணை இருக்கா, மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறியா? உன் வாழ்க்கைய கடவுள் மாத்திருவாரு. நீ எவ்வளோ துன்பத்துல இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டத்துல இருந்தாலும் சரி, கடவுள் மாத்திருவாரு. அதனால நல்லது தீயது நாம் அறியோம், நமக்கு ஒண்ணுமே தெரியாது. நல்லது நாட்டுக தீமையை ஓட்டுக, நல்லதை நாட்டுக, நீ தீமையை ஓட்டுக, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நீ தான் இதை செய்யணும் இறைவா, நீ தான் எனக்கு செய்யணும், எனக்கு எது நல்லது எது கெட்டது எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு இறைவன் கிட்ட சரணாகதி அடையணும். நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். இந்த சரணாகதி நிலை நமக்கு வந்துருச்சுன்னா நம்ம அவ்வளோ ஆனந்தமான ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். இது எப்படி நம்ம சரணாகதி நிலை நமக்கு எப்படி வரும்? நான் ஒரு கோட் படித்தேன். பக்தி வேதாந்த பிரபுபாதர் அப்படின்னு ஒருத்தர் வந்து ரொம்ப கிருஷ்ண பக்தர், அவர் ரொம்ப பெரிய பக்தர். அவர் எழுதின ஒரு கோட்டு, என் அன்புடைய பகவானே, நீர் என்னை மார்புற தழுவலாம், அல்லது எட்டி உதைக்கலாம், அல்லது ஒருபோதும் என் முன் தோன்றாமல் என் மனதை நீ உடைக்கலாம். உனக்கு என்னிடம் எல்லா சுதந்திரமும் உண்டு. எது நடந்தாலும் என்றும் நீர் என் பகவான், நீ என்றும் நீர் என், நான் உன் பக்தன் அப்படின்னு அழகா சொல்லியிருப்பாரு. நீ என்ன என் மகளே அப்படின்னு நீ என்னை கட்டி அணைச்சிக்கலாம், இல்லை என்னை நீ எனக்கு வேணாம் அப்படின்னு எட்டு உதைக்கலாம். ரெண்டுமே எனக்கு ஒன்று தான். என்னை உதைச்சாலும் சரி அணைச்சாலும் சரி ரெண்டுமே எனக்கு ஒன்று தான்.
நீ என்ன செஞ்சாலும் எனக்கு ஒன்று. இதுதானே அன்பு, இதுதானே அந்த சரணாகதி. நீ என்ன கொடுத்தாலும் எனக்கு சம்மதம், நீ என்ன செஞ்சாலும் நான் ஏத்துக்கிறேன். இல்லை கடைசி வரைக்கும் நீ என்ன, நான் உனக்காகவே நான் நீ கடவுளே கடவுளே நான் எவ்வளோ கூப்பிட்டாலும் நீ கடைசி வரைக்கும் என் முன் தோன்றாம கூட இருக்கலாம். உனக்கு எல்லா சுதந்திரமும் இருக்கு, நீ என்ன வேணா செய்யலாம். என்ன எப்படி இருந்தாலும் என் அன்பு என்னைக்கும் மாறாது, எப்பவுமே நான் உன்னை நேசிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். இதுதானே அந்த அன்பு. என்ன நடந்தாலும் சரி நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற அந்த அன்பு, அந்த சரணாகதி அந்த நிலை நமக்கு கொண்டு வரும். அந்த அன்பு, நம்பிக்கை, என்ன செஞ்சாலும் எனக்கு சரியாதான் இருக்கும். அவ்வளோ நம்பிக்கை அன்பு கடவுள்கிட்ட நமக்கு இருக்கும்போது தான் இந்த சரணாகதி நிலையை நம்மளால அடைய முடியும். அது என்னவோ நிலை, ஏதோ புதுசா ஒரு நிலையெல்லாம் கிடையாதுங்க. நமக்குள்ள ஒரு அன்பு வந்துட்டா போதும், நமக்குள்ள அந்த கடவுள் மேல நம்பிக்கை வந்துட்டா போதும். நம்ம முழுமையாக இறைவன் கிட்ட சரணடையணும். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.